பண்ண போகிறோம். சேமியாக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு இதை நல்லா பொரி வரட்டும்னு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். கொத்தமல்லி காலையில் குழம்புக்கு வச்சது இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு இஞ்சி ஒரு துண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கள் பாப்பா லக்ஷனா சாப்பிட மாட்டா, ரொம்ப அடம் பிடிப்பா இஞ்சி போட்டால். அதனால் நான் போடல, நீங்கள் போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வதங்கட்டும், நல்லா வாசனை வந்துடும். இப்பயும் நல்லா வாசனை வரும். கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே பேஸ் வந்து இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிறது தான். நல்லா வதக்கி வச்சுருங்க. அதில் சேமியா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நல்லா இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்ட பிறகு நான் ஏற்கனவே இங்கே சேமியாவை வந்து பிரித்து வச்சுருக்கேன். இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஏன்னா சில சமயம் வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இப்போது 4 பேர் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் கூடவே போட்டுக்கிறேன், எல்லாத்தையும் கூட போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டால் தான் நம்மளுக்கு கலரத்துக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு கலர முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை நல்லா பொடியாக இதை நுணுக்கி ஓரளவுக்கு, ரொம்ப பொடியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு நம்ம இதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம இது கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு 4 கிளாஸ் தண்ணி விட்டால் போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். 2 பக்கெட் போட்டுக்கனால ஒரு 5 கிளாஸ் தண்ணி நான் விடுறேன். 5 கிளாஸ் தண்ணி விட்டு திட்டமாக வந்து உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு இதை நல்லா கலரி நல்லா இது கொதிக்கணும். இது கொதித்த உடனே இந்த சேமியாவை போட்டு சிறு தீயில வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள். கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்குது. இப்போ நம்ம இந்த சேமியாவெல்லாம் எடுத்து நம்ம மொல்லமாக போட்டுடலாம். பொறுமையாக போட்டுட்டு இதை வந்து மொல்லமாக கலரி விட்டுடலாம். கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா வடித்து கொட்டிடுங்க. பாத்திரம் க்ளீனாக இருக்கும். அவ்வளோதான். வந்து மொல்லமாக கலரி விடுங்க. ஸோ இது நல்லா தண்ணி கொதித்த உடனே போடணும். தண்ணி கொதிக்காத போட்டோன்னா மாவு மாதிரி ஆகிடும், சாப்பிடவே முடியாது சுத்தமாக. கலர கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விடுங்க. கலரி விட்டு தீயை வந்து சின்னதாக்கி இதை போட்டு மூடிடுங்க. ஒரு பாத்திரம் போட்டு மூடிடுங்க. ரெடி ஆகிடுச்சு. இப்போது இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும் இது. அது சேர்ந்த பெருங்காயத்தூளை போட்டுருங்க. பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
கிளறி விட்டு இதை போட்டு மூடிடுங்க. இதை போட்டு மூடி தீயை வந்து கொஞ்சம் சின்னதாக கூட வச்சுடுங்க, பிரச்சனை இல்லை. தீயை கொஞ்சம் சின்னதாக வச்சிட்டோன்னா கொஞ்சம் அதுலேயே சிறு தீயிலே அழகாக வெந்துடும். இப்போ நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ரொம்ப முக்கியம் நம்மளுடைய சேவ் எர்த் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம தனியாக எடுத்து பிளாஸ்டிக்கோடு வச்சுடுங்க, குப்பையில் போட்டுருங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை உருவின காம்பு, வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். அந்த தோல் இதை வந்து செடியில் போட்டுடணும். இது வந்து செடியில் போட்டுடணும். இது வந்து குப்பைக்கு வெளியில் போயிடணும். இது வந்து குப்பைக்கு வெளியில் போயிடணும். இது வந்து நம்ம செடிக்கு எடுத்து போட்டுடணும். மறக்காமல் போட்டுருங்க. நான் தான் செய்வேன். இப்போ நைட்டு இருட்டாக இருக்கிறதுனால நான் போகல. ஸோ இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் குப்பையை இது தனியாக இது தனியாக பிரித்து வச்சுடுங்க. எல்லாம் வெந்துருச்சான்னு சூடாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. ஸோ தண்ணி சுண்டின உடனே எடுத்து சாப்பிடலாம். உப்பு மட்டும் திட்டமாக போட்டுருங்க. அவ்வளோதான். நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றுவேன். ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாய். இன்றைக்கி நைட்டு டிஃபன் இதான்.